இன்னைக்கு தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மக்கள் வந்து தேர்தல் வந்துருச்சு, யாருக்கு ஓட்டை போட்டு ஆட்சியை கொடுக்கலாம், அந்த நாட்டை கொடுக்கலாம் அப்படின்னா அந்த கட்சியினுடைய தலைவர் அந்த கட்சியை எப்படி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தே நம்ம முடிவு பண்ணலாம். அதை வச்சு தான் அவர் ஆட்சியும் இந்த லட்சணத்தில் பண்ணுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் காரைக்குடியில் போட்ட அந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் முடிஞ்சு போகிற மக்கள் நாற்காலிகளை நிதானமாக பொறுமையாக நிகழ்வு முடிஞ்சதுக்கப்புறம் ஓரத்தில் அடுக்கி வச்சுட்டு போகிறாங்க. சின்ன பையன் கூட அடுக்கி வச்சுட்டு போகிறான். இந்த ஒழுங்கு எந்த அரசியல் கட்சியில் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில்? எல்லாத்துக்கும் காரணம் கட்சியினுடைய தலைவர் சீமான். அவரோட வழி நடத்துறது, அவர் தன்னுடைய தம்பிகளை தங்கைகளை தன்னை நம்பி வரக்கூடிய மக்களை நல்வழிப்படுத்துறாரு. மக்களை நல்வழிப்படுத்துறவர் தான் நல்ல தலைவராக இருக்க முடியும். ஏன்னா இந்த மக்கள்ல இருந்து தான் நாளைக்கு ஒருத்தன் எம்எல்ஏவாவோ அமைச்சராவோ வரப்போகிறான். ஆகையினால அண்ணன் சீமான்ட்ட ஆட்சி போனாதான், அண்ணன் சீமானுடைய தம்பிமார்கள்கிட்ட இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம் போனாதான் இந்த நாடு ஒழுங்காக இருக்கும்.